அண்மை செய்தி, கிருஷ்ணகிரி அருகே பள்ளி மாணவி பாலியல் புகாரில் 3 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த புகாரில் 3 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். தற்போது இந்த 3 ஆசிரியர்கள் மீது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, மேலும் தகவல்கள் என்னென்ன?
நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி வந்த 3 ஆசிரியர்கள் அந்த பள்ளி மாணவியை பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக, இதில் பள்ளி மாணவி கர்ப்பம் அடைந்ததாகவும் அவருக்கு கருக்கலைப்பு செய்யப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் அந்த மாணவி கடந்த சில மாதமாக பள்ளிக்கு வராமல் விடுமுறையில் இருந்ததாக தெரிகிறது. பின்னர் இது குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் விசாரணை நடத்தியதில் இது தொடர்புடைய கூறப்படும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் 3 அரசு பள்ளி ஆசிரியர்கள் நேற்று இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டு டிஎன்ஏ மாதிரி எடுக்கப்பட்டு தொடர் விசாரணை நடந்து வரும் நிலையில் தற்போது பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவியின் உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் பள்ளியின் முன்பு குவிந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த புகாரில் 3 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை சஸ்பெண்ட் செய்தும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மாணவியின் உறவினர்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த புகாரில் ஆசிரியர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாணவியின் உறவினர்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.